இந்தா
அண்ணா வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு வாக்களிக்க போறீங்க, கொஞ்சம் சொல்ல முடியுமா?
சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்னன்னு கேட்டால் ஃபுல் எலெக்ஷன் வந்து ரொம்ப வந்து டஃப்பாக இருக்கக்கூடிய விஷயம் இது. என்னன்னு கேட்டால் நான் வந்து முப்பத்தி ஒன்பது வருஷமாக வந்து ஏடிஎம் இருக்கிறேன், முப்பத்தி ஒன்பது வருஷம். இப்போ வந்து அம்மா வந்து என்ன பண்ணாங்க, எடப்பாடியை சிஎம் ஆக்குனாங்க. எடப்பாடி துறை பண்ணிட்டு போயிட்டாப்புல. டிடிவி கரெக்டாக இருக்காரு, ஓபிஎஸ் கரெக்டாக இருக்காரு. ஆனால் கட்சி நாளாக போயிருச்சு. இதில் என்ன கேட்டால் இப்போ விஜய் வந்ததுனால வந்து இது ஒரு பாயிண்ட் ஓடிட்டு இருக்குது. இப்போ திமுக ஆட்சியில் வந்து என்னன்னு கேட்டால் ஸ்டாலின் நல்லா பண்ணா கூட சரி, லோக்கலில் வந்து அந்த அளவுக்கு சரியான பாயிண்ட் கிடையாது. இது இப்போ அடுத்து வந்து நாலு பிரிவா நாலு பிரிவாக இருக்குது. ஏடிஎம்கேலாம் வந்து ஸ்டாலினுக்கு சப்போர்ட் இருந்தால் கூட ஸ்டாலின் வந்து குரூப் வந்து அந்த ஓரளவுக்கு அது கீழ்மட்டம் சரியில்லை, மேல்மட்டம் சரியாக இருக்குது. இது மேல்மட்டத்தில் வந்து கீழ்மட்டத்துக்கு ஆளுங்களுக்கு வேலை செய்ய ஒர்க் பண்ண மாட்டேங்கிறாங்களே. அது மாதிரி இப்போ அடுத்த ட்ரிப் வரும்போது என்ன கேட்டால் இவ நம்ம ஒரு விஜய் ஓட்டை பிரிப்பார்.
புது ஆட்சி.
அவருக்குன்னு ஒரு அவருக்கு ஒரு ஒரு பாயிண்ட் இருக்குது. ஆனால் எடப்பாடி இருபது சீட்டு ஜெயிக்கிறது பெரிய விஷயம். எடப்பாடி இருபது சீட்டு செய்வார். இவர் வந்து ஸ்டாலின் வந்து எண்பத்தஞ்சு சீட்டு எண்பது சீட்டு வரைக்கும் தான் ஜெயிக்க முடியும். அவங்க குறிப்ப ஸ்டாலினுடைய திமுக கூட்டணி எண்பது சீட்டு எண்பத்தஞ்சு சீட்டு தான் ஜெயிக்க முடியும்.
இதான் இந்தியா கூட்டணி.
இந்தியா கூட்டணி அவ்வளவுதான்.
இந்தியாவில் தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டில் தான் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்குல்ல, அதான் ஜெயிக்க முடியும்.
என்ன எதுக்கு ஓட்டு போட்டு
ஆனா தொங்கு சட்டசபை இதுதான் நடக்கு.
யார் ஓட்டு போடு?
சரி, நீங்க யாருக்கு ஓட்டு போடுறீங்க?
நான் ஓட்டு வந்து ஓபிஎஸ் அன்னைக்கு ஓட்டு போடுவேன்.
ஓபிஎஸ் அணி.
அதான் அதான் அந்த அந்த கூட்டு தான்.
டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த குரூப் தான் அந்த பாயிண்ட் வர. டிடி குரூப்பு ஓபிஎஸ் அணி இல்லாம வந்து எதுவுமே இங்கே பண்ணவே முடியாது. எண்பது சீட்டுக்கு மேலே தான், எண்பது சீட்டுக்குள்ளே தான் ஜெயிக்க முடியும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி. இதான் என்னுடைய கருத்து.